வணக்கம் யூடியூப் நண்பர்களே, tamilmanam news உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ grammar இங்கிலீஷில் பார்ட் ஒன் போட்டிருந்தோம். அதில் உங்களுடைய ரெஸ்பான்ஸ் பார்த்தோம், ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. அந்த பார்ட் ஒனில் introduction மட்டும் கொடுத்துருந்தோம். அந்த இன்ட்ரடக்ஷனோட செகண்ட் பார்ட் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு grammar ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், tamilmanam news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சேனலை பார்க்க சொல்லுங்கள். ஸோ கான்செப்ட் போகலாங்களா? வாங்க. ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையானது personal pronoun, tenses, nouns, verbs. Right, okay. Personal ப்ரோனவுன்னா என்ன எனக்கு அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்சனல் ப்ரோனவுனில் மூணு பார்ட்டாக பிரிக்கிறோம். அதாவது தமிழில் வந்து பால்கள், ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலவின் பால்னு சொல்கிற மாதிரி இதில் மூணு பார்ட்டாக பிரிக்கிறோம். ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து இந்த இடத்துல இருக்கிறது ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் இருக்கிறது செகண்ட் பர்சன் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் தேர்ட் பர்சன் அப்படின்னு சொல்லி மூணு கேட்டகரியாக நம்ம பிரிக்கிறோம். First person, second person, third person அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பர்சன்னா என்ன அப்படின்னா என்னையும் என்னை சார்ந்தவங்களையும் குறிக்கிறது. அதாவது ஐ அப்படின்றது சிங்குலரில் நான் அப்படின்னு சொல்கிறோம். ப்ளூரலில் சொல்லும் போது பி, நாங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது ஃபர்ஸ்ட் பர்சன். செகண்ட் பர்சன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்குலர் ப்ளூரல். சிங்குலர்னால் ஒருமை, ப்ளூரல்னால் பன்மை அப்படின்னு சொல்கிறோம். சிங்குலரில் என்ன சொல்கிறோன்னா நீ அப்படின்னு சொல்கிறோம். ப்ளூரலில் அதே இது வந்து யூ தான் வரும், அதுக்கு நீங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே பிரிக்கிறோம். அதே மாதிரி தேர்ட் பர்சன். தேர்ட் பர்சன்னா இப்போ செகண்ட் பர்சன்றது எனக்கு ஏத்தாப்பில் இருக்கிறவங்களை குறிக்கிறது. தேர்ட் பர்சன்னா ரெண்டு பேரை தவிர மூணாவதாக இருக்கிற பார்ட்டி, அதாவது ஹீ அப்படின்னா அவன், சிங்குலரில் சொல்லும்போது சொல்கிறோம். ஷீ அப்படின்னா அவள், ஷி அப்புறம் இட்டு, இட்டுனா அது. இது வந்து சிங்குலரில் குறிக்கிறது. ப்ளூரலில் சொல்லும் போது என்னென்னா இதே வரும்போது ப்ளூரலில் தே அப்படின்னு சொல்கிறோம். தே அப்படின்னா அவர்கள், இல்லைன்னா அவைகள். ஸோ அப்போ இதில் என்ன எனக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, இதனால் எனக்கு என்ன சென்டென்ஸில் சேஞ்சஸ் நடக்க போகுது? ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னோம், பர்சனல் ப்ரோனவுனை பேஸ் பண்ணி சென்டென்ஸில் சேஞ்சஸ் வரும்னு சொன்னோம். ஸோ எக்ஸாம்பிள் என்ன, இப்போது ஐ அப்படின்னு வந்ததுன்னா, இப்போ ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன், I am going to Salem அப்படின்னு சொல்லிட்டு ஐ வந்ததுன்னா I am அப்படின்றது வார்த்தையை போடுறோம். அந்த சென்டென்ஸில் ஐஎம்ன்ற வார்த்தையை சேர்க்குறோம். இதே வி வந்ததுன்னா we are going to Salem அப்படின்னு சொல்லி வரும். வி ஆம் அப்படின்றது வராது. ஸோ அதுதான் இப்போ பர்சனல் ப்ரோனவுனில் பேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் பர்சன்லேயே சிங்குலராக இருந்தால் ஒரு மாடலில் வருது, I am going to Salem.
இதே வீன்னு வந்தால் we are going to Salem அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதே யூ அப்படின்னு வந்ததுன்னா you are going to Salem. அப்போ மாறுது. ஹீல வந்ததுன்னா ஹி ஆர்னு வராது, he ham வராது, he is going to Salem, she is going to Salem அப்படின்னு வரும். அப்போ இந்த இஸ், ஆமு, ஆர் அப்படின்றதெல்லாம் நம்ம பின்னாடி படிப்போம். இப்போதைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு சொன்னது பர்சனல் ப்ரோனனை பேஸ் பண்ணி சென்டென்ஸில் சில சேஞ்சஸ்லாம் நடக்கும் அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம படிக்கிறோம். பர்சனல் ப்ரோனன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இதை சொல்கிறோம்.
அடுத்து பார்க்குறது டென்சஸ். ஸோ டென்சஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ காலங்கள்லாம் என்ன? தமிழில் நம்ம காலங்களில் வந்து ஒரு மூணு டைப்பாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து இறந்த காலம், அடுத்தது நிகழ்காலம், அடுத்தது எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழில் படிச்சிருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு இங்கிலீஷில் பிரிக்கும்போது ஒரு மூணு டென்சஸ் மேஜராக பிரிக்கும்போது ஒரு மூணு பார்ட்டாக பிரிக்கிறோம். ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ப்ரெசன்ட் டென்ஸ், அடுத்தது பாஸ்ட் டென்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் டென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பிரிக்கிறோம். ஸோ ப்ரெசன்ட் டென்ஸ்னால் உங்களுக்கு உங்களுக்கு என்ன சொல்கிறோன்னா நிகழ்காலம் அப்படின்னு சொல்கிறோம். பாஸ்ட் டென்ஸ்னால் இறந்த காலம், ஃப்யூச்சர் டென்ஸ்னால் எதிர்காலம். மேஜராக பிரிக்கும்போது இப்படி மூணு பார்ட்டாக பிரிக்கிறோம். இங்கிலீஷில் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ஃபர்தராக ஒரு நாலு குரூப் இருக்குது. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன் வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்னால் உங்களுக்கு என்னென்னா சாதாரண நிகழ்காலம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் பார்த்தீங்கன்னா தொடர் நிகழ்காலம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் முற்று நிகழ்காலம். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்.
தொடர்முற்று நிகழ்காலம் அப்படின்னு சொல்கிறோம். ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே நாலு குரூப் இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், சாதாரண நிகழ்காலம், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் தொடர் நிகழ்காலம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் முற்று நிகழ்காலம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் தொடர் முற்று நிகழ்காலம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பாஸ்ட் டென்ஸ்லேயும் உங்களுக்கு ஒரு நா நாலு பார்ட். ஸோ ப்ரெசன்ட் என்ன சொன்னோமோ அதே மாதிரி இங்கே வந்து சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் சொல்லும்போது சாதாரண இறந்த காலம். அடுத்தது பாஸ்ட் கண்டினியூஸ் தொடர் இறந்த காலம். அடுத்தது பாஸ்ட் பர்ஃபெக்ட் முற்று இறந்த காலம். அடுத்தது பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் தொடர் முற்று இறந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்ட் டென்ஸில் நம்ம பிரிக்கிறது. அதே மாதிரி தான் ஃப்யூச்சர் டென்ஸ். அப்போ நீங்களே எழுதலாம், எழுத ஆரம்பிச்சிருங்க இதை பார்த்துட்டு இருக்கும்போதே. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போதே நோட் எடுத்து நோட்ஸ் எழுத ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஒரு ஸ்டடி கிளாஸ் மாதிரி தான், நீங்கள் ஜஸ்ட் அப்படியே பார்த்து படிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். நான் கொடுக்க கொடுக்க நீங்கள் ஒரு நோட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்களும் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸ் கிடைக்கும். இல்லைன்னா கதை கேட்குற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்க்குறது வந்து சிம்பிள் ஃப்யூச்சர், சாதாரண எதிர்காலம் அப்படின்னு சொல்கிறோம். ஃப்யூச்சர் கண்டினியூஸ் தொடர் எதிர்காலம். அடுத்தது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் முற்று எதிர்காலம். அடுத்தது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் தொடர்முற்று எதிர்காலம். ஸோ அப்போது எப்படி ப்ரெசண்ட்டில் ஒரு நாலு சொன்னோமோ அதே மாதிரி பாஸ்டில் ஒரு நாலு காலம், ஃப்யூச்சரில் ஒரு நாலு காலம் அப்படின்னு சொல்லி நாலு டென்சஸ் சொல்லிவிட்டு டோட்டலாக வந்து உங்களுக்கு டுவெல் டென்சஸ் வந்து டென்சஸில் இருக்கிற குரூப்பு. ஸோ அப்போ அந்த டுவெல் டென்சஸை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். இப்போதைக்கு இந்த டென்ஸை பேஸ் பண்ணியும் அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி உங்களுக்கு பர்சனல் ப்ரோனவுனை பேஸ் பண்ணி சென்டென்ஸில் சேஞ்சஸ் நடக்கும்னு சொன்னோமோ அதே மாதிரி இந்த டென்ஸை பேஸ் பண்ணியும் சென்டென்ஸில் சேஞ்சஸ் நடக்கும். ஸோ என்னென்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐ கோ டு சேலம் அப்படின்னு சொல்லி சிம்பிள் ப்ரெசன்ஸில் நான் சொல்கிறேன் அப்படின்னா கண்டினியூஸ் டென்ஸில் வரும்போது I am going to Salem அப்படின்னு சொல்லிட்டு வரும். பர்ஃபெக்ட் டென்ஸில் வரும்போது I have gone to Salem அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதே வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் பார்க்கும்போது I have been going to Salem அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அப்போது டென்ஸை பேஸ் பண்ணி சென்டென்சஸில் சேஞ்சஸ் நடக்கும். அப்போது நம்ம ச எஸ்விஓன்றது மட்டும் இல்லாமல் இதுலேயும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கு அடுத்தது டென்சஸ்க்கு அப்புறம் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பார்ட்டு அடுத்தது வெர்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். வெர்ப்ஸ் வெர்ப்ஸ்னால் என்ன சொல்கிறேன்னா வினைச்சொற்கள். ஸோ வினைச்சொல் அப்படின்னா என்னென்னா ஒரு செயலை குறித்து வருவது வினைச்சொல் என்கிறோம். வினைச்சொல்னால் ஒரு செயலை குறிக்கிறது. ஸோ அப்போது வினைச்சொல்னால் அதான் ஒரு செயல். செயல்னால் என்னது? படிக்கிறேன், நான் விளையாடுகிறேன், நான் செல்கிறேன், நான் வருகிறேன், நான் படம் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம ஒரு செயலை குறிக்கிறது தான் வந்து வெர்ப்ஸு. அந்த வெர்ப்ஸ்லேயும் வந்து அந்த வெர்ப்ஸோட ஃபார்மெட்டை பேஸ் பண்ணி ரெண்டு டைப்பாக பிரிக்கிறாங்க. அந்த சென்டென்ஸ் ஃபார்மெட்டை பேஸ் பண்ணி கிளாஸிஃபை பண்ணும்போது ரெண்டு டைப்பு பிரிக்கலாம். ஒன்று வந்து வீக் வெர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, வீக் வெர்ப். அதுக்கு வந்து இன்னொரு நேம் வந்து ரெகுலர் வெர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னொன்று வந்து ஸ்ட்ராங் வெர்பு, அது வந்து இர்ரெகுலர் வெர்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு டைப் இருக்குது. ஸோ இப்போ வீக் வெர்ப்னா என்ன எனக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதான் ரெகுலர் வெர்ப் அப்படின்றதான் வீக் வெர்ப். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வினைச்சொல்லை வந்து நம்ம பாஸ்ட் டென்ஸில் எழுதுகிறோம் அப்படின்னா அப்போ எழுதும் பொழுது வெறும் இடி மட்டும் சேர்ந்து வந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து வீக் வெர்புன்னு சொல்கிறோம். நோட்ஸ் எழுதிங்க. வீக் வெர்ப் அப்படின்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வினைச்சொல்லை பாஸ்ட் ஃபார்மில் எழுதும் பொழுது வர்புடன் இடி சேர்ந்து வந்தால் வீக் வெர்ப் என்கிறோம் என்கிறோம். ஸோ இல்லை ரெகுலர் வெர்ப் என்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ப்ரெசன்ட் ஃபார்மில் வந்து ஒரு அக்செப்டட் அக்செப்ட் அப்படின்னு ஒரு வேர்டு இருந்ததுன்னா இதை நம்ம பாஸ்ட் ஃபார்மில் எழுதும்போது என்னென்னா பாஸ்ட் டென்ஸில் எழுதும்போது அக்செப்டடுன்னு இடி மட்டும் சேர்ந்து வரும் அந்த வார்த்தையோட. இன்னொரு எக்ஸாம்பிள் change அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சேஞ்சுடு. ஸோ இந்த மாதிரி இடி மட்டும் சேர்ந்து வர்றதுக்கு பேர் வந்து உங்களுக்கு ரெகுலர் வெர்ப் இல்லைன்னா வீக் வெர்ப் அப்படின்னு சொல்கிறோம். இதே ஸ்ட்ராங் வெர்ப் அப்படின்றது என்ன, இல்லை இர்ரெகுலர் வெர்ப் அப்படின்றது என்ன? ஸ்ட்ராங் வெர்ப் அப்படின்னா என்ன? ஸோ ஒரு வினைச்சொல்லை பாஸ்ட் ஃபார்மில் எழுதும் பொழுது வெர்பானது முழுவதும் மாற்றம் பெற்றால் ஸ்ட்ராங் வெர்ப் என்கிறோம். ஸோ இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னா நம்ம சொல்லும் போது கேம், பாஸ்ட் ஃபார்மில் சொல்லும் போது கேம் அப்படின்னு சொல்கிறோம். டூ அப்படின்னு வந்ததுன்னா டிட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி டோட்டலாக என்டையராக change ஆகுதுன்னா அதுக்கு பேர் வந்து கம்முன்றது கம்டுன்னு வரல, கேம்னு வருது. டூன்றது அதே மாதிரி டிட்டுன்னு மாறுது. ஸோ இந்த மாதிரி வர வெர்புக்கு பேர் வந்து ஸ்ட்ராங் வெர்ப் இல்லைன்னா இர்ரெகுலர் வெர்ப் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ நம்ம எப்படி பார்த்தோன்னே வந்து வீக் வெர்பா ஸ்ட்ராங் வெர்பா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நம்ம மனப்பாடம் பண்ணி ஆகணும். இது அப்படியே நம்மளே அப்படியே மாற்ற முடியாது. ஸோ அக்செப்டட்னா அக்செப்டட் அப்படின்றத நம்ம வீக் வெர்ப்ஸில் தனியாக கொடுப்போம். அதில் நீங்கள் படிச்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் இங்கே கரெக்டாக ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணும்போது எழுத முடியும். ஸோ அப்போது அப்போ weak verb strong verb base பண்ணி சேஞ்சஸ் நடக்குது. அப்போ இப்போ சில வார்த்தைகளை ஐ அக்செப்டடு this letter அப்படின்னு சொல்கிறோம். சில இடத்துல வரும்போது I came from Chennai அப்படின்னு நான் சொல்கிற மாதிரி வரும். அப்போ இந்த இடத்த பேஸ் பண்ணியும் சென்டென்சஸில் சேஞ்சஸ் நடக்கும், வெர்பை பேஸ் பண்ணியும் சென்டென்சஸில் சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்றது தான் வந்து இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நவுன்ஸ். நவுன்ஸுன்றது என்னென்னா பெயர் சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்னது பெயர் சொற்கள்னா என்னது? ஒரு இடத்தையோ ஒரு பொருளையோ அல்லது ஒரு நபரையோ நபரையோ குறித்து வருவது பெயர் சொற்கள், பெயர் சொற்கள் என்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இந்த பெயர் சொல் சென்டென்ஸில் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து இங்கே ஒரு எக்ஸாம்பிள் பார்க்குறோம். ரவி கோஸ் டு சேலம் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே ஒரு சென்டென்ஸ் எடுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரவின்றது ஒரு பெயர், அதை நம்ம நவுன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே வந்து சப்ஜெக்டாக வருது உங்களுக்கு. கோஸ் டு அப்படின்றது வர்பு, வினைச்சொல், ஒரு செயலை செய்கிறதுனால அதை சொல்கிறோம். சேலம் அப்படின்றத வந்து நம்ம என்ன சொல்கிறோம், நவுன், அதுவும் நவுன் பெயர் சொல், ஒரு இடத்தை குறிக்குது. அதனால் ஆனால் இந்த இடத்துல வரும்போது அது என்ன சொல்கிறோன்னா ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது நவுன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வரலாம் பின்னாடியும் வரலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது நவுனானது வெர்புக்கு முன்னாடி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். வெர்புக்கு பின்னாடி வந்தால் அந்த நவுனுக்கு பேர் வந்து ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போது இதையும் நோட் பண்ணிக்கலாம். ஒரு வாக்கியத்தில் நவுனானது வெர்பிற்கு முன்னால் வந்தால் வந்தால் சப்ஜெக்ட் எனவும், வெர்பிற்கு பின்னால் வந்தால் பின்னால் வந்தால் ஆப்ஜெக்ட் எனவும் அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ அப்போது நவுன் வந்து சென்டென்ஸில் எந்த இடத்துல வேணாலும் வரலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கோம். ஸோ அப்போது ஸோ சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பர்சனல் ப்ரோனவுன், அடுத்தது டென்சஸ், அடுத்தது நவுன்ஸு, அடுத்தது வெர்ப்ஸு, இது நாலுமே நமக்கு தேவைப்படுது அப்படின்றதான் பார்த்தோம். இது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாது. ஃபஸ்ட்டு ஒரு பேசிக்காக நமக்கு இந்த ஒரு நாலு கான்செப்டை வச்சுக்கிட்டு நம்ம சென்டென்சஸை ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இது வரைக்கும் grammar இங்கிலீஷில் introduction பார்த்தீங்க. ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிறது தான் grammar. ஸோ அது அடுத்த வீடியோவிலேருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா tamilmanam news சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.